So எப்படி இருக்கீங்க நண்பர்களே? இன்னைக்கு என்னோட புது, ஆமா நண்பர்களே, கிராண்ட் டோரிவாலா ஸ்கொயர்ல நம்ம Kesaria Textile Company situated ஆயிருக்கு. நம்ம டோரிவாலா ஸ்கொயர்ல உங்களுக்கு கிடைக்க போகுது நல்ல அற்புதமான எல்லா வெரைட்டிஸையும். அந்த எல்லா வெரைட்டிஸ்லயும் நான் உங்களுக்கு காமிக்க போறது நம்ம சில்கான வெரைட்டிஸ் இன்னைக்கு. ஆமா நண்பர்களே, என் பின்னாடி நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இது எல்லாமே சிலது பனாரசி, பிளஸ் சிலது நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா காஞ்சிபுரம், சிலது இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட வெரைட்டிஸ், பட்டு, அந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் நம்ம கிட்ட இருக்கு. அதுவும் ஃபேக்டரி ரேட். ஆமா நண்பர்களே, ரேஞ்சஸ் எல்லாமே நம்ம கிட்ட நீங்க சொல்ல போனோம்னா சிங்கிள் பீஸ்ல எதுவும் வராது. எல்லாமே நம்ம கிட்ட செட் வைஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். நீங்க நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்றது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது ஃபேக்டரி ரேட்ல. ஆமா நண்பர்களே, அத்தனை டிசைன்ஸும் எப்படி இருக்கு நம்மளோட புது கவுண்டர் நீங்க பார்த்துனே இருக்கலாம். நம்ம புது கவுண்டர் நண்பர்களே இது. அந்த புது கவுண்டர்ஸ்ல இந்த மாதிரி அத்தனையும் பியூட்டிஃபுல்லான சாரீஸ் நீங்க பார்த்து பார்த்துன்னு இருந்தீங்கன்னா பாருங்க. ஈரோடு சில்க்கு, சென்னை சில்க்கு, பிளஸ் நம்ம கிட்ட நிறைய பிராண்டான வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருக்குது. அதுவும் ஃபேக்டரி ரேட்ல. ஆமா நண்பர்களே, கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட ரிவ்யூஸ் ஒப்பீனியன்ஸ் ஏதாச்சும்னா நீங்க தாராளமா சொல்லலாம். நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் சாரீஸை ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்கு வெரைட்டிஸை நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் வெரைட்டிஸ் இந்த மாதிரி ஃபேமஸ் சில்க், இந்த கான்செப்டோட பேரு. ஃபுல்லா உங்களுக்கு கோல்டன் ஜெரீடோட ஒர்க்கு பிளஸ் இத்தனையும் இந்த மாதிரி நம்ம கிட்ட நீங்க பார்த்துன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அற்புதமான டிசைன்ஸ் நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம் பாருங்க. இதுல எல்லாமே நம்ம கிட்ட ரேஞ்சஸ் நீங்க சொல்ல போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கிட்ட கிடைக்க போகுது பாருங்க. முந்தில எல்லாமே இந்த மாதிரி நல்ல அழகான காப்பர் ஜரி ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்குது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம் பாருங்க. ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு சைடும் இந்த மாதிரி நல்ல அழகான கோல்டன் ஜரீட் ஒர்க்கு பிளஸ் நல்ல அழகான உங்களுக்கு புட்டிஸோட ஒர்க்லாம் நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நல்லா அழகா நம்ம கிட்ட கிடைச்சிருக்கும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். Ranges wise, concept wise, collection wise உங்களுக்கு எல்லாமே நல்ல சுமாராகவும் இல்லாம நல்ல அற்புதமான டிசைன்ஸ், ஒரு ஒரு டாட்டட் ஒர்க்கும் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. ஃபேப்ரிக்லாம் நம்ம கிட்ட நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல அழகான உங்களுக்கு சில்க் ஃபேப்ரிக்ல தான் நம்ம கிட்ட எல்லாமே கிடைக்க போகுது நண்பர்களே. இப்போ எல்லாமே நம்ம கிட்ட நீங்க சொல்ல போனீங்கன்னா பக்காவா தான் நம்ம கிட்ட எல்லாமே கிடைக்க போகுது. நெக்ஸ்ட் வெரைட்டிஸ் நம்ம தமிழ்நாட்டுல நம்ம திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், தஞ்சாவூர் எல்லா இடத்துல இருந்தும் நம்ம கிட்ட நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நல்ல அழகான கான்செப்ட்ஸ், கோல்டன் ஜரி ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்குது. கலர் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் டோன் கலர் ஷேட்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. முந்தில உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் நம்ம கிட்ட கிடைச்சிருக்குது. நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா பாருங்க.
பாருங்க, இந்த மாதிரி அற்புதமான டிசைன்ஸ் உங்களுக்கு நான் காமிக்க போறேன். நீங்க பார்த்துனே இருக்கலாம். இந்த மாதிரி நல்ல அழகான டிசைன்ஸ் எல்லாமே ஃபுல்லா நம்ம கிட்ட நல்ல அழகான ரேஞ்சஸ்ல ப்ளஸ் நல்ல அழகான டிசைன்ஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சுன்னு இருக்குது. நீங்க பார்த்துனே இருப்போம். பாருங்க, புட்டிஸோட ஒர்க் எல்லாமே நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ஒரு சைடு இந்த மாதிரி பார்த்துன்னு உங்களுக்கு இந்த சைடு பார்டர், அடுத்த சைடு இந்த மாதிரி இந்த மாதிரி கோல்டன் ஜரீரோட ஒர்க்கு ப்ளஸ் இந்த மாதிரி எல்லாமே நம்ம கிட்ட நீங்க சொல்ல போனீங்கன்னா கிளாசிக்கல் ஐட்டமா தான் நம்ம கிட்ட எல்லாமே இருக்க போகுது நண்பர்களே. நீங்க பாருங்க, முந்திலெல்லாம் நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனோட வெரைட்டிஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும் நண்பர்களே. ரேஞ்சு நீங்க சொல்ல போனீங்கன்னா ஐநூறு, அறநூறு, எழுநூறு, எட்நூறு, தொண்ணூறு, ஆயிரம் அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல எல்லாம் நம்ம கிட்ட நிறையவே இருக்கு நண்பர்களே. ஆமா, ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் உங்களுக்கு நான் காமிக்கிற வெரைட்டி நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ்க்கும் நம்ம கிட்ட காமிக்க போறேன். நீங்க பாருங்க, முந்தில உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான உங்களுக்கு டீட்டெயிலிங் ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி யூனிக்கான டிசைனு ப்ளஸ் இதுலயும் நீங்க நம்ம கிட்ட சொல்ல போனீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருது நண்பர்களே. தமிழ்நாடுல நம்ம கிட்ட இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. Broad size border, six point thirty metre length, fabric நீங்க silk base beautiful fabric plus six to seven different colour shades. ஆமா நண்பர்களே, இந்த மாதிரி அத்தனையோ வெரைட்டி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்குது. அதுவும் நல்ல ஃபேக்டரி ரேட்ல நண்பர்களே. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா பிளவுஸ்ல நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் உங்களுக்கு கான்ட்ராஸ்டிங் டிசைனிங்ல பிளவுஸும் நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஸோ நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோல இவ்வளவு மட்டும் தான். கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட ரிவ்யூஸ் பண்ணுங்க. மார்ஜின் சேல், ஆமா நண்பர்களே, மார்ஜின் சேல் எப்படி நீங்க பண்றது, எப்படி நீங்க என்ன சொல்றது நம்ம கான்டாக்ட் பண்றது, அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கால் பண்ண வேண்டியது இருக்கும். ஆமா நண்பர்களே, நீங்க கால் பண்ணாவே அவங்க உங்களுக்கு இதை விட நிறைய வெரைட்டிஸும் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு சொல்லுவாங்க, காமிப்பாங்க. ஆனா ஒண்ணு நண்பர்களே, கமெண்ட் செக்ஷன் உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சும் நீங்க சொல்ல வேண்டியது இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।